சேலம் சிட்டிக்கும் மிக அருகில் அருமையான ஃபார்ம் ஹவுஸுடன் கூடிய தோட்டம் மொத்தமாக 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல சாலை வசதியுடன் விற்பனைக்கு வந்திருக்கு. சேலம் சிட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் நம்ம ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைந்திருக்கு. மொத்தமாக 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஒரு கிணறு மற்றும் போர்வெல் ஃப்ரீ இபி வசதியுடன் அமைந்திருக்கு. நல்ல காப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் 30 தென்னை மரங்களுக்கும் மேலே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மா, வாழை, நெல்லி போன்ற வகையான பல மரங்களும் இருக்குது. சேலம் சிட்டிக்கும் பக்கத்தில் ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த இடம் அமைந்திருக்கு. ஃப்யூச்சரில் இந்த இடத்த நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் பயன்படுத்திக்கலாம். வருடம் முழுவதுமே நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லொக்கேஷன், நல்ல ரோடு வசதியும் இருக்குது. இந்த இடத்துல மொத்தமாக 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1 ஏக்கர் வேணாலும் பிரித்தும் தரப்படும். இந்த இடத்துல ஒரு ஏக்கரினுடைய விலை எவ்வளவு, மற்ற தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். இந்த ரோடு வந்து ஜல்லி போட்டிருக்காங்க, பஞ்சாயத்து ரோடு தாங்க. கூடிய விரைவில் தார் சாலை போட்டுருவாங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் சிட்டி மன்னார்பாளையம் பக்கத்தில் அமைந்திருக்குங்க. இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாளுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்தினுடைய ஓனர்கிட்டயே நம்ம டைரெக்டாக பேசிக்கலாம். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய Tamil real estate சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.